அனைவருக்கும் வணக்கம். மலைவேம்பு டிசம்பர் மாதம் 2023 நிலவரப்படி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மலைவேம்பு ஒரு மிகச்சிறந்த மூலிகை. இந்த மரம் மருத்துவத்துறையில் மட்டும் இல்லாமல் தீக்குச்சி தயாரிக்கிறது, நீண்ட காலத்துக்கு பயன் தரக்கூடிய காகிதம் தயாரிக்கிறது, பிளைவுட் போன்றவை தயாரிக்கிறதுக்கும் மூலப்பொருளாக அதிகமாக பயன்படுத்தப்படுது. இந்த காரணங்களால் மலைவேம்பு மரங்களுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு உள்ளது. இந்த மரம் எவ்வளோக்கு போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மலைவேம்பு டிசம்பர் மாதம் 2023 இன்றைக்கி விலை நிலவரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டன்னு 8000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது. நீங்கள் மலைவேம்பு விற்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழ்கண்ட முகவரியில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ விலை நிலவரத்தில் மாற்றம் இருந்தது அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம்.